மட்டுமில்லாமல் இன்றைய போராட்டத்தினை திசை திருப்பும் வகையில் அரசாங்கத்திற்காக வேலை பார்க்கக்கூடிய சில அரச முகவர்கள், மிக தெளிவாக சொல்ல வேண்டும் என்றால் அரச முகவர்கள் இந்த போராட்டத்தையும் நாங்கள் இன்றைக்கு தையிட்டி விகாரையை இடிக்க புறப்பட்டோம் என்று பொய்யாக ஒரு செய்தியை, he wrongly declared and wrongly informed that today we are going to break the Vihara, but we are not here to break the Vihara. We are here to make the peaceful protest. நாங்கள் அதான் மிக தெளிவாக சொல்றோம். நாங்கள் அமைதியான போராட்டங்களினூடாக எங்களுடைய மக்களுடைய பிரச்சனையும் எங்களுடைய மக்களுடைய இவ்வளவு கால பிரச்சனைகளையும் எங்களுடைய மக்களுடைய நிலங்களையும் பெற்றுக்கொள்வதற்காகத்தான் இங்கு நகர்ந்திருக்கின்றோம். ஆனால் தெள்ள தெளிவாக அரசாங்கத்தினுடைய ஒரு முகவர் அவர் பல்கலைக்கழகத்தையும் விமர்சிக்கின்றார். நாங்கள் இதில் மிக தெளிவாக சொல்கின்றோம், பல்கலைக்கழகம் விமர்சிக்கிறதுக்கு ஒரு தகுதி வேணும். நாங்கள் சும்மா கண்டம் போறவனை எல்லாம் விமர்சிச்சு கொண்டிருக்க மாட்டோம். எங்கள்ட்ட நிறைய ஊடகங்கள் மீடியாக்கள் வந்து கேட்டுச்சுனோம், இதற்கு நீங்கள் என்ன பதிலடி கொடுக்க போறீங்க? இவ்வளவு பேரும் ஒரு ஐந்து பேர் கைது செய்ததற்கு பிறகுதான் இவ்வளவு படியங்களும் இன்றைக்கு வந்திருக்காங்க. இவ்வளவு படியங்களும் வந்திருக்காங்கன்னா அவங்க கொத்துக்கும் கொத்துரோட்டிக்கும் இல்லாட்ட பியருக்கும் பண்ணி வந்திருக்காங்க. பல்கலைக்கழகத்தை விமர்சிக்கணும்னா அதுக்கு ஒரு தகுதி வேணும். ஏனென்றால் பல்கலைக்கழகத்தை விமர்சிப்பவர்களும் திட்டமிட்ட வகையில் பல்கலைக்கழகத்தில், யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தில் தமிழ் மக்களினுடைய, அதாவது தமிழ் மாணவர்களுடைய வருகை தொகையை குறைக்க வேண்டும் என்ற ரீதியில் தான் விமர்சனங்களை முன்வைக்கின்றார்கள். அதுல மாற்று கருத்தே இல்லை. பல்கலைக்கழகத்தை வந்து தவறாக சித்தரிக்க வேண்டாம் என்பதனை அந்த நபரிடம் நாங்கள் கேட்டுக்கொள்கின்றோம். அது மட்டும் இல்லாம நீங்கள் கொஞ்சமாவது உங்களுக்கு வாக்களித்த மக்களுக்கு உண்மையா ஏதாவது செய்ய பாருங்க.